சுகவனேஸ்வரர் கோவில். சேலம் ஒரு வளமான வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. பண்டைய காலங்களிலிருந்து இது பல வரலாற்று வம்சங்களால் ஆளப்பட்டது மற்றும் வரலாற்றின் போக்கை மாற்றிய பல்வேறு முக்கியமான காட்சிகளுக்கு சாட்சியாக இருந்து வருகிறது. சுகவனேஸ்வரர் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலின் முக்கிய தெய்வம் சுகவனேஸ்வரர் மற்றும் அவரது துணைவியார் ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகை அம்மன் என்று அழைக்கப்படும் லிங்க வடிவில் உள்ள சிவன். சேர, சோழ, பாண்டிய மன்னர்களாலும் நாயக்க மன்னர்களாலும் போற்றப்பட்ட இந்த கோயில். அருணகிரிநாதராலும் ஔவையாராலும் பாடப்பட்ட இந்த தலம். சேலம் மாநகரின் மையப்பகுதியில் திருமணிமுத்தாற்றங்கரையும் அமைத்துள்ளது. இத்திருக்கோவிலில் மூன்று நிலை ராஜகோபுரம் ஒரு பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. வெளிச்சுற்றில் அறுபத்துமூவர், சப்த மாதர், நால்வர், இரட்டை விநாயகர், ஆலமரச் செல்வர் சந்நிதியில் உள்ளன. பஞ்சபூத லிங்கங்கள், கங்காடர், காசிவிஸ்வநாதர், ஜேஷ்டாதேவி ஆகிய சுற்றுப்பிரகார சன்னதிகள், அறுபடை வீடு சிற்பங்கள் கொண்ட முருகப் பெருமான் சந்நிதி, பிரம்மா, சண்டிகேசுவரர், துர்கை சன்னதியும் உள்ளன. சுயம்புலிங்கமாக சுகனேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். கிளி முகம் கொண்ட சுகமுனீஸ்வரரும் சிலை வடிவில் காட்சி தருகிறார். மரகதவல்லி, பச்சை நாயகி என்று அழைக்கப்படும் அன்னை சொர்ணாம்பிகை எனும் பெயருடன் எழுந்தருளி உள்ளார். சிறப்பு நாள்களில் அம்மனுக்கு தங்க கவசம் சாத்தப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள முருகப் பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி உள்ளார். இங்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பதினைந்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கோயிலில் வழிபட்டால் திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் பெற முடியும் என்பது ஐதீகம். இந்த கோயிலில் விநாயகர், அம்மன், தக்ஷிணாமூர்த்தி, சுப்பிரமணியர் மற்றும் அண்ணாமலையார் சந்நிதிகளும் பல அருமையான கற்சிற்பங்களும் காணப்படுகின்றன. ஒரு காலத்தில் பிரம்மதேவர் பிரம்மலோகத்தில் வீற்றிருந்தபோது தேவர்கள், தவசிகள் அவரது படைப்புத் திறனைப் வெகுவாகப் புகழ்ந்தார்கள். அதற்கு பிரம்மன் என் படைப்பில் ஒன்றைப் போல் மற்றொன்றில்லை. ஊர்வன, பறப்பன நீங்கலாக எனது படைப்பின் வல்லமை எத்தகையது எனக் கூறினார். இதைக் கேட்ட சுக முனிவர் சரஸ்வதியிடம் சென்று பிரம்மதேவர் கூறியதைத் தெரிவித்தார். இதையறிந்த பிரம்மன் சுகமுனிவரிடம் நீ கிளியுருவம் பெற்று சொன்னதைத் திரம்பச் சொல்லும் கிளியின் தன்மையை கொண்டு நீ கிளியாகக் மாறுவாய் எனச் சாபமிட்டார். முனிவர் பிரம்மனிடம் சாபம் எப்போது நீங்கும் எனக் கேட்க, பாபநாசத்தில் சுயம்புமூர்த்தியாகிய சிவபெருமானைப் பூஜித்தால் நீ செய்த பாவம் நீங்கும் என்றார். முனிவர் கிளி உருவம் பெற்று பலாமரத்தில் பிற கிளிகளுடன் சேர்ந்து காய், கனி சிவபெருமானுக்கு பூஜை செய்தது. இதைக் கவனித்த வச்சிரகாந்தன் எனும் வேடன் கவண் கல்லால் கிளிகளை விரட்டினான். அவை பறந்து சென்று ஊர் எல்லையில் உள்ள ஒரு புற்றில் ஒளிந்து கொண்டன. கோபமடைந்த வேடன் மண்வெட்டியால் புற்றை வெட்டினான். அதில் ஒரு லிங்கம் இருந்தது. இதில் சில கிளிகள் சிவபெருமானை நினைத்து உருகி பாடி உயிரைவிட்டன.
ராஜ கிளியான சுகமுனிவா பெருமாளின் லிங்கத்தின் மேல் தன் சிறகுகள் சிவலிங்கத்தை காப்பாற்ற முற்பட்டது. இதனால் தன் சிறகுகளை லிங்கத்தின் மேல் இருந்தது. இதனை கவனித்த வச்சிரகாந்தன் எனும் வேடன் ராஜக்கிளியான சுகமுனிவரை வெட்டி விட்டான். அது சம்பந்தமாக சுகவனேசுவரா ஆலயத்தில் உள்ள லிங்கத்தின் மேல் வெட்டப்பட்ட வடு இன்னும் உள்ளது என்பதை இப்போதும் நாம் காணலாம். வேடனால் வெட்டப்பட்ட கிளி இறந்துவிட்டது. சிவபெருமான் இருமுடியிலும் வெட்டுப்பட்டு இரத்த வெள்ளம் பெருகியது. இதைக் கண்ட வேடன் மனங்கலங்கி தன்னை வாளால் மாய்த்துக்கொண்டு இறந்து விட்டான். கிளிக்கூட்டம் கைலாயத்தை அடைந்தன. ராஜகிளியான சுகமுனிவா பிரம்மனால் ஏற்பட்ட சாபம் நீங்கி தான் முன்பிருந்த உடலைப் முனிவரானார். பின் சிவனைத் துதித்து அருளாசி பெற்றார். அப்போது சிவபெருமான் ஏதாவது வரம் கேட்கும்படி முனிவரிடம் சொல்ல. முனிவர் எப்பேர்ப்பட்ட துன்பங்கள் வரினும் உன் திருவடியே கதி என இருக்க வேண்டும் என்றார். இறைவன் முனிவருக்கு அருள் செய்ய தேவர்கள் மாரி பொழிந்தனர். இதனால் இத்தலத்துக்குச் சுகவனம் கிளிவனம் என்ற பெயரும் இறைவனுக்கு கிளிவனநாதர் சுகவனேஸ்வரர் என்ற பெயராம் கலியுகத்தல் விளங்குகின்றன. இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால் லிங்கத்தின் பாகம் சற்று சாய்வாக உள்ளது. மேலும் லிங்கத்தின் மேற்பகுதியில் சிறிய வெட்டு உள்ளது. அவரது துணைவி ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகை அம்மன் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். மேலும் பிரதான கோவிலில் சுகவனேஸ்வரரின் உலோக உற்சவ விக்கிரகத்தை நீங்கள் காணலாம். வரலாற்றாசிரியர்களின் கூற்றுப்படி இந்த கோயில் பதின்மூன்றாம் நூற்றாண்டில் மாமன்னன் சுந்தர பாண்டியனால் கட்டப்பட்டது. தென்புறம் சுகவனேஸ்வரர் கோயிலின் நுழைவாயில் மற்றும் கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. கோவிலின் நுழைவாயிலுக்கு எதிரே முன் மண்டபம் மற்றும் திருநந்தி மண்டபம் அமைந்துள்ளது. கோபுர வாயிலின் தெற்கு பகுதியில் விநாயகர் இருக்கிறார். வைணவி, வாராகி, கௌமாரி, மகேஸ்வரி, மகேந்திரி மற்றும் சாமுண்டி உள்ளிட்ட தெய்வங்கள் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளன. விநாயகர் அல்லது இரட்டை விநாயகர், வலன்புரி, தட்சிணாமூர்த்தி, ஐயப்பன் போன்ற சில தெய்வங்கள் கோயிலின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளன. காசி விஸ்வநாதர், கங்கல மூர்த்தி, சரஸ்வதி, பஞ்ச பூத லிங்கங்கள், கஜலட்சுமி மற்றும் சேஸ்தா தேவிகள் ஆகியோரால் உருவான தெய்வங்கள் மேற்கண்ட வரிசையில் உள்ளன. வடக்குப் பகுதியில் முருகன் தெய்வானை மற்றும் வள்ளி கோயில் உள்ளது. இக்கோயிலின் மூலவராக அருள்மிகு சுகவனேஸ்வரர் உள்ளார். இந்த கடவுளின் உருவத்தில் ஒரு கிளி தன் விருப்பத்தை பெற்றதால் தான் சுகவனேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. சுகவனேஸ்வரரின் மற்ற பெயர்கள் பாபநாசர், கிளி வனத்தார், நகிசர், பட்டேசுரர் மற்றும் மும்முடிநாதர். இங்குள்ள அம்மனின் மற்றொரு பெயர் மரகதவல்லி, சொர்ணாம்பிகை, விநாயகர், பட்சிவல்லி அல்லது வலம்புரி விநாயகர் அல்லது இரட்டை விநாயகர். இத்தெய்வங்கள் கோயிலின் மும்மூர்த்திகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. கோவிலில் வழிபாடு செய்பவர்களில் பெரும்பாலானோர் திருமணம் மற்றும் வேலைக்காக வேண்டிக் கொள்கின்றனர். இக்கோயிலின் பத்திரி மரத்தின் தல விருட்சம் நந்தவனத்தில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புராண முனிவரும் கிளிகளின் மன்னனுமான சுக முனியால் வழிபட்ட சிவனின் திருவுருவத்தை இக்கோயில் நினைவு கூர்ந்து வழிபடுகிறது. தமிழ்நாட்டின் துறவியான ஔவையார் இக்கோயிலில் சில அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் நம்பப்படுகிறது. சோழ, பாண்டிய, சேர ஆகிய முப்பெரும் தமிழ் சாம்ராஜ்ஜிய மன்னர்கள் ஔவையாரின் வளர்ப்பு மகளின் திருமணத்தில் கலந்து கொள்ள இக்கோயிலுக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது.
சில முக்கிய சைவப் புலவர்களும் இக்கோயிலின் பெருமைகளை பாடியுள்ளனர். வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சங்க காலத்தில் இருந்துள்ளது. கோயிலில் பல சன்னதிகள் உள்ளன. அவற்றில் ஒன்று தாய்த் தெய்வமான ஸ்வர்ணாம்பிகைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் பத்து வகையான கல்வெட்டுகள் உள்ளன. அந்த கல்வெட்டுகளின் பிரதிகள் அரசாணையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. நகரின் மையப்பகுதியில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் கோயில் அமைந்துள்ளது. கோயில் தோட்டங்களில் நூற்றுக்கணக்கான உயரமான தென்னை மற்றும் வில்வ மரங்கள் உள்ளன. கோயிலின் கடவுள்களை வழிபட பயன்படும் பல்வேறு வகையான பூக்களும் இதில் உள்ளன. கோவில் பழங்காலத்திற்கு செல்வதால் கோவிலில் பல வரலாற்று சிலைகள் மற்றும் நினைவுச்சின்னங்களை நீங்கள் காணலாம். ஆயிரக்கணக்கான மக்களும் பக்தர்களும் கோயிலுக்கு வந்து கடவுளை வழிபடவும். கோயிலின் அழகிய கட்டிடக்கலையை பார்க்கவும் வருகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி மற்றும் வளர்பிறை நாளில் கணபதி யாகம் கொண்டாடப்படுகிறது. சேலம் இரண்டாவது அச்சரகரம் தெருவில் அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இக்கோயிலில் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், கிருத்திகை, சஷ்டி ஆகிய வைபவங்கள் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிசேகங்களுடன் கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலில் பைரவர் பௌர்ணமி தினத்தில் சிறப்பு பூஜைகளுடன் கொண்டாடப்படுகிறது.